இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த மரத்தை தெரியாதுன்னு யாருமே சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா தமிழ்நாட்டோட தேசிய மரமே இந்த பனை மரம் தான். பனைமரம் பத்திய சுவாரஸ்யமான தகவலை இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம். இந்த பனை மரங்கள் சுமார் 20 முதல் 40 மீட்டர் உயரம் வரைக்கும் வளரும். நேர்கோட்டிலே தான் இருக்குமே தவிர இதுக்கு கிளைகள் கிடையாது. பெரியவங்க இந்த பனைமரத்தை பத்தி ஒரு பழமொழி சொல்லுவாங்க, தென்னை மரம் வச்சவன் தின்னுட்டு சாவான், பனைமரம் வச்சவன் பார்த்துட்டு சாவான்னு. ஏன்னா இந்த பனை மரங்கள் காய்கள் காக்க பல வருடங்கள் ஆகுமா. தென்னை மரம் 5-6 வருடங்களே காய்ப்புக்கு வந்துரும். இந்த பழத்துல புரோட்டீன், சோடியம், தாமிரம், துத்தநாகம், விட்டமின் B6 அப்படின்னு நிறைய சத்துக்கள் அடங்கியிருக்கு. இன்றைய இளம் தலைமுறையினர் அவ்வளவாக பார்த்திராத ருசித்திராத ஒரு பழம் தான் இந்த பனம்பழம். தமிழரோட வாழ்வுல முக்கிய பங்கு வகிக்கிற இந்த பனைமரம் நிறைய பயன்களை கொடுக்குது. எப்படி அப்படின்னா பனங்கிழங்கு, பனைவெல்லம், பனை ஓலை, கைவினை பொருட்கள், உணவுப் பொருட்கள் அப்படின்னு அடுக்கிக்கிட்டே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம சுற்றுச்சூழலுக்கு ஒரு நண்பனாகவே இருக்கு. எப்படி அப்படின்னா நிலத்தடி நீரை தக்க வைக்கிறதுக்கும் மண் அரிப்பை தடுக்கிறதுக்கும் உதவுது. ஆயிரங்காலத்து பயிர் அப்படின்னு பேர் வாங்கி புயல் மழை வந்தாலும் நிமிர்ந்து நிக்கிற ஒரே மரம் பனை மரம் மட்டும்தான்.